மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி விழா வருவாய் கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன் தலைமையில் வட்டாட்சியர் சுரேஷ், துணை வட்டாட்சியர்கள் தாணுமூர்த்தி, கார்த்திகேயன், பாண்டியராஜன், சித்திரகலா, முருகன், தலைமை அளவை அதிகாரி Jayapandian, DSO Mugilbalan, election DD Alagukumar முன்னிலையில் கருமாத்தூர் உள்வட்ட கிராமங்களுக்கு ஜமாபந்தி விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதி மக்கள் பட்டா மாறுதல், பெயர் மாற்றம், பெயர் சேர்த்தல், பெயர் திருத்தம் மற்றும் முதியோர் உதவித்தொகை மேலும் பல கோரிக்கைகளை வைத்து மனு கொடுத்தனர். இந்த மனுவை வருவாய் கோட்டாட்சியர் பரிசீலனை செய்து தீர்வு காணப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம நிர்வாக உதவியாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
வரியா? அது இது வந்து அது வரி தம்பி.
ஏன் ரெண்டு நீங்க இப்பதான் பட்டம் மாறுறதுக்கே வர்றீங்களா? பட்டா மாறுறது பத்திரம் பதிவு பண்ணிட்டா மட்டும் நமக்கு சொந்தம் கிடையாது. அதை உடனே ரெவன்யூ ரெக்கார்டில் பேரை மாற்றணும்.
சும்மா நீங்க பேர் பிரிச்சு
அத்துமால்னா உடனே நெஞ்சிட வேண்டியது.
பேர் பிரிச்சு எடுக்க முடியாது.
உங்களுக்கு அத்துமால் வேணுமா பட்டா மாறுதல் வேணுமா?
சின்ன பேரை
எல்லாமே என்னைய கேட்கறது தப்புங்க.
அத்துமால் தானே கேட்குறீங்க. சொல்லும் பொழுது ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுன்னா மொத்தம் வந்து உங்களுக்கு பட்டா இஷ்யூ.
சரி.
சரிங்களா? மனு இப்போ தான் முத முதல்ல கொடுக்குறீங்களா?
மனு கொடுத்துட்டு சார். மொதல் பெருநாயகி மடத்தில் ஆன்லைனில் பதிஞ்சு பதிஞ்சு வந்து அளந்துட்டு அத்தை கலெக்டர் ஆஃபீஸில் போய்
பதிஞ்சிருக்கீங்களா? எப்போ பதிஞ்சீங்க?
பத்திரம் ஆன்லைன் ஆயிடுச்சு சார், செஞ்சு கொடுத்துருவோம்
உங்களுக்கு எப்போ
சார். ரெக்கார்டை இப்போ வாங்கிட்டு வந்துட்டோம் சார். இப்போ நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். செஞ்சு கணக்கில் ஏற்றி விடுவோம்.
அது சப்டிவிஷன் பொறுத்தளவில் 60 நாள் கணக்கு. இது நீங்கள்.